ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Entry Kitchen. இன்றைக்கி நம்ம என்ட்ரி கிச்சன் சேனலில் ஒரு சூப்பரான டேஸ்ட்டான veg pulao தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்ய போகிறதுன்ட்டு நான் குக்கரில் சமைச்சிருக்கேன். இந்த குக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அடி பிடிக்காமல் நல்லா குழையாமல் நான் சூப்பராக எப்படி செய்ய போகிறது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் என்ட்ரி கிச்சன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் பார்த்தா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பார்த்தீங்கன்னா நெய் எடுத்திருக்கேன். அப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் எடுத்திருக்கேன். எப்பவுமே புலாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெய் ரொம்ப முக்கியம். அப்போ ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பட்டை லவங்கம் தான். பட்டை லவங்கம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு நாலு துண்டு அளவுக்கு பட்டை எடுத்திருக்கேன். மூணு பிரியாணி இலை, மூணு ஏலக்காய், ஒரு அஞ்சு கிராம்பு, ரெண்டு அன்னாச்சிப்பூ, மராட்டி முக்கு ரெண்டு எடுத்திருக்கேன். கல்பாசியை ஒரு கஞ்சு கைப்பிடி அளவுக்கு கொஞ்சோண்டு எடுத்திருக்கேன். அது எண்ணெயில் போட்டுருவோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆனியன். ஆனியன் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா மெலிசாக கட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் வதங்கக்கூடாது. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியமான வதக்கி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பச்சை மிளகா நான் ஒரு அஞ்சு பச்சை மிளகா எடுத்திருக்கேன் காரத்துக்கு. பாருங்கள், நீங்கள் ரொம்பவும் ஆனியனை வதங்க விட்டுட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா அந்த கலர் மாறிடுச்சுன்னா உங்களுக்கு ஃபுல்லாக கலரும் மாறிடும், ஒயிட்டாக கிடைக்காது உங்களுக்கு. லைட்டாக மஞ்சள் கலரில் வந்துடும் ஃபுல்லாக. பாருங்கள், லைட்டாக வதங்கினா போதும் வெங்காயம். இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, நல்லா சின்னதாக கூட எடுத்துக்கோங்க தக்காளி. எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம புலாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தயிர் லெமன் சேர்க்க போகிறது கிடையாது. ஆனால் தக்காளி மட்டும்தான். தக்காளி வந்து ஒரு சின்ன பழமாக ஒரே ஒரு பழம் மட்டும் எடுத்துங்க. நீங்கள் அதிகமாக சேர்த்திங்கன்னா கலர் மாறிடும் உங்களுக்கு. ஒரே ஒரு தக்காளி மட்டும் எடுத்துக்கோங்க, சின்ன தக்காளியாக. நெக்ஸ்ட்டு நான் ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸு காய்கறி எடுத்திருக்கேன். காய்கறி வந்து பார்த்திங்கன்னா நான் மூணு காய்கறி, கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அந்த மாதிரி சின்ன சின்ன சாப்பாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். நல்லா அது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுவோம். நெக்ஸ்ட்டு பட்டாணி. நான் ஊற வச்ச பட்டாணி இல்லைன்னா கூட நான் கடையில் வாங்கியிருக்கேன் பட்டாணி. நீங்கள் ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி செய்யறதா இருந்தால் ஊற வச்சு எடுத்துக்கோங்க, பட்டாணி நல்லாயிருக்கும். இல்லை பட்டாணி வேணும்னா பட்டாணி அவாய்ட் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இஞ்சி பூண்டு வாசனை வந்து போகணும் காய்கறியோடு சேர்ந்து. காய்கறி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் நல்லா குக் ஆகணும். அந்த ஆயிலே குக் ஆச்சுன்னா பார்த்தீங்கன்னா நெய்யோட நெய்யிலையும் ஆயிலையும் குக் ஆச்சுன்னா செம்மையாக இருக்கும் ஸ்மெல்லு உங்களுக்கு. அப்படியே லைட்டாக வதக்கி விட்ருவோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கல் உப்பு. உப்பு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ கரெக்டாக சேர்த்துக்கோங்க ஓரளவுக்கு மீடியமாக. நீங்கள் பத்தலைன்னா லாஸ்ட்டாக நீங்கள் ரைஸு கொட்டிட்டு அதுக்கப்புறம் பண்ணால் பத்தலைனா ஆட் பண்ணிப்போம். நெக்ஸ்ட்டு புதினா கொத்தமல்லி. புதினா கொத்தமல்லி பார்த்தா ரொம்பவும் போடாதீங்க, லைட்டாக ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போட்டுக்கோங்க. போட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வதக்கி விட்ருங்க. பாருங்கள், நல்லா வெங்காயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஓரளவுக்கு தான் குக் ஆகிருக்கு வெங்காயம். அந்த மாதிரி டைப் தான் இருக்கணும் வெங்காயம். நீங்கள் அதிகமாக குக் பண்ணிட்டீங்கன்னா நல்லா இருக்காது. நெக்ஸ்ட்டு வாட்ரு தான் ஃப்ரெண்ட்ஸ். வாட்ரு வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே சொன்ன மாதிரி தான். ரைஸை வந்து பார்த்தீங்கன்னா ஊற வச்சுருங்க முன்னாடியே, ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே ஊற வச்சுருங்க. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் மூணு கிளாஸ் தண்ணி தான் வச்சுருக்கேன். பாருங்கள், அரிசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருக்கோம் முன்னாடியே. பாருங்கள், அரிசி நல்லா ஊறிடுச்சு. இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரிசி ஆட் பண்ணிவிடுவோம். அரிசியை போட்டு வந்து கரண்டி போட்டு கிண்டாதீங்க. நீங்கள் ரொம்பவும் அரிசியை கிண்டிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா அரிசி நல்லா உடைய ஆரம்பிச்சிடும். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம லைட்டாக மேலோட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா அரிசியை மட்டும் லைட்டாக கிளறி விட்டுருங்க. நீங்கள் நல்லா அடியில் வச்சு நல்லா கிண்டி விட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா அரிசி உடைய ஆரம்பிச்சிடும். லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கிண்டிடுங்க. நெக்ஸ்ட்டு உப்பு. உப்பு பதம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் உப்பு பதம் பார்த்துருங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைஸோடு வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக உங்களுக்கு உப்பு பதம் எக்ஸ்ட்ராவே இருக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா ரைஸோட வேகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சூப்பராக வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உப்பு பதெல்லாம் பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு குக்கர் மூடிடுவோம். குக்கர் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு விசில் தான் விட போகிறேன். பிரியாணி இந்த மாதிரி பிரியாணியும் சரி அந்த புலாவும் சரி எப்போ நான் ஒரு விசில் தான் விடுவேன். நான் ஆல்ரெடி நம்ம அரிசி ஊற வச்சு தான் செஞ்சுருக்கோம். நான் ஒரு விசிலே போதும், பக்காவாக வெந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விசில் விட்டு கரெக்டாக ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா ஏர் போன அப்புறம் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ரைஸும் உடையல, எதுவும் குழைய கூட இல்லை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ரெசிப்பியை. இது கூட சைட் டிஷ்ஷாக நாங்கள் சிக்கன் கிரேவி பண்ணியிருக்கோம். அதையும் நீங்கள் இந்த மிங்கிள் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட் ஆகும். இந்த வெஜ் புலாவுக்கும் சிக்கன் கிரேவியும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு அல்டிமேட் சுவையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி சிக்கன் வீடியோ போட்டிருக்கோம் நாங்கள். இந்த வெஜ் புலாவோடு செய்யும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள் இந்த வீடியோவை. எங்கள் வீடியோவில் பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப thank you.